THEAN VALLI channel சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். போதிதர்மர் சொன்ன தத்துவங்களில் ஒரு சின்ன பதிவு பார்க்கலாம். எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தால் கூட அதுலேயும் ஒரு சின்ன நன்மையினால் இருக்குன்னு சொல்லுவார். அதே போல் எவ்வளவு பெரிய மகிழ்ச்சிகள் இருந்தால் கூட கண்டிப்பாக அதில் ஒரு சின்ன குறையினால் இருக்கும். இதுதான் படைப்பேன். நம்ம முன்னோர்களும் சொல்லியிருக்கிறாங்க, கடுங்காற்று மழையாகும், கடு உறவும் பகையாகும் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. இந்த பூமியில் வந்து நம்ம வந்துட்டு வாழ்ந்துட்டு கிளம்ப போகிற ரிட்டன் டிக்கெட் என்றைக்கு இருந்தாலும் நம்மளுக்கு ரெடியாக வாங்கிட்டு தான் வந்திருக்கிறோம். அதனால் அதிக பற்று இருக்கப்படாது எதுலேயுமே. ஒரு பொருள் மேலேயோ, நம்ம குழந்தைகள் மேலேயா இருந்தாலும் சரி, தாய் யார் மேலேயா இருந்தாலும் சரி, எந்த உயிரினமாக இருந்தாலும் ஒரு அளவு முறையாக தானே பற்று வேணும். அதிகமாக அதுக்கு மேலே பாசமும் வேண்டாம், அதிகமாக வெறுப்பும் வேண்டாம். அதுக்குன்னு பாசம் குழந்தை மேலே பாசம் இல்லாத இருக்க முடியாது. எல்லாமே ஒவ்வொரு ஸ்டேஜ் வர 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 நம்மளுக்கு அனுபவம் ஆக ஆக நாமளாக வந்து பொருள்லையாக இருந்தாலும், முதல்ல சொல்கிற மாதிரி எல்லா உயிரினத்து மேலேயா இருந்தாலும் சரி, குழந்தைகள் மேலே இருந்தாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நாம் விலகிட்டு வரணும். அப்போ தான் வந்து கடைசி காலத்தில் நம்மளுக்கு நிம்மதி வரைக்கும். முதல்ல இருந்த பற்றே கடைசி வரைக்கும் இருந்தால் அது ஆபத்தில் தான் முடியும். தெரியாமையே சொல்லியிருக்கிறாங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமுமே நஞ்சுங்கிறாங்க. எல்லாமே அளவு முறை. எந்த உணவாக இருந்தாலுமே அதுவுமே வந்து ஒரு அளவுக்கு மேலே போனால் அதுவே நம்மளுக்கு வந்து ஏற்றுக்காது, உடம்பும் ஏற்றுக்காது, நாக்கும் ஏற்றுக்காது. அது போலவே எல்லாமே ஒரு அளவு முறை தான். அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, கடுங்காற்று மழையாகும், கடு உறவு பகையாகும். வாழ்வாக இருந்தாலும் வாகனமாக இருந்தாலும் அதிகமாக பாரம் ஏற்றுனா அச்சு முறியத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லி மகாபாரதத்தில் கர்ணன் கூட சொல்லியிருப்பார்ல. அதே போல தான் நம்மளுக்கு வந்து அதிக வந்து உழ உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு உடம்பை கவனிக்காமல் உழைச்சாலும் உடம்பு கெட்டு போயிடுது. மனசுலேயும் ஏகப்பட்ட டென்ஷன், கவலை, இதுவே நினச்சாலும் மனவியாதி வந்து மனநிலையே பாதிக்கப்படுற அளவுக்கு ஆயிரும். அதுதான் எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் ஒரு அளவு முறையாக அப்படி அப்படியே வயசு பக்குவம் வர வர வயசு பக்குவம் வர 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 நம்மளே வந்து கொஞ்சம் பொறுமையாக யோசித்து ஒரு ஒரு லெவலாக காலத்தை நல்லபடியாக மன அமைதியாக ஆரோக்கியமாக நகர்த்தோங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடணும். நம்ம மனசுக்குள்ளே தான் இருக்குது எப்படி இருக்கணுங்கிறது. நம்ம மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். நம்ம மனசை சரிப்படுத்திக்கணும். நம்ம யாருக்குமே உதவி கூட செய்ய முடியலேன்னு கூட நீங்கள் நினைக்க வேண்டாம். அடுத்தவங்களுக்கு தொந்தரவு கொடுத்தால கொடுக்காம இருந்தாலே அதுவே ஒரு பெரிய புண்ணியம். நம்ம ஒரு அடுத்த நல்ல ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.